வணக்கம் சார். இப்போ இந்த திருவண்ணாமலை திரு திருக்கார்த்திகைக்காக இங்கே அகல் விளக்கு உற்பத்தி பண்ணும் தொழில் வந்து மும்முரமாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம். விருதாச்சலத்தில் இருக்க அமைந்திருக்க செராமிக் தொழிற்பேட்டையில் இந்த அகல் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இந்த அகல் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, ஏனைய மாநிலங்களுக்கும் நார்த் இந்தியாவுக்கும் நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு சில பேர் மட்டும் தான் இந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே இந்த அகல் விளக்கு உற்பத்தி பண்ணுற தொழிலை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கோம். இதுக்கு செ மூலப்பொருளான செம்மண் வந்து நம்ம விருதாச்சலத்தை சுற்றி இருக்கிற ஏரி, குளம், குட்டையிலேருந்து எடுத்துக்கிறோம். இது கூட வந்து சேலத்தில் கிடைக்கிற குவார்ட்ஸ், ஃபெல்ஸ்பர்னு சொல்கிற ரெண்டு இயற்கை மெட்டீரியல், இயற்கை மண்ணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு விதமான கூழ்ம நிலைக்கு கொண்டு வந்து நம்ம இந்த அகல் செய்கிறதுக்கான அச்சில் வந்து மண்ணை அந்த மிக்ஸ் பண்ணி போட்டு ப்ரெஸ் பண்ணி இயற்கை முறையில் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடுகில்லன், அதாவது கில்லன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர், அந்த கில்லனில் வந்து ஃபயரிங் பண்ணி எடுப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபயரிங் பண்ணி எடுத்துருக்க பீஸ் தான் இங்கெல்லாம் இருக்குது எல்லாமே. இதில் வந்து நாற்பது காசுலேருந்து நாற்பது ரூபா வரைக்குமே வந்து அகல் விளக்கு வந்து உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இந்த அகல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூக்கு, அதாவது ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது வெரைட்டி பண்ணுறோம். அதுலேயே வந்து இலை விளக்கில், துளசி மடம், மாங்காய் விளக்கு, எல்லா விளக்குலேயும் வந்து விதவிதமாக வந்து அகல் விளக்கு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வர்ற காலம் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை தீபம், கிறிஸ்மஸ்ஸு, புத்தாண்டு, பொங்கல், அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா விழா காலமாக வந்துட்டு இருக்கனால எல்லா மக்களும் அவங்களுடைய வீட்டை வந்து அலங்கரிக்கிறதுக்கும் இறை பக்தியோட கடவுளை வணங்குறதுக்காகவும் இந்த அகல் விளக்கை வந்து மண் விளக்கை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க இயற்கையை வச்சு பயன்படுத்துறதுனால எல்லாருமே இதை வந்து ஆர்வமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த ஆர்வம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துலேயுமே வந்து நல்லா நல்லபடியாக நல்லா விற்பனை பண்ணுறதுனால வியாபாரிங்கெல்லாம் போட்டி போட்டு வந்து இங்கே நம்ம ஊரில் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ட்ரெயினில் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ எல்லாமே வந்து சின்ன யானை, அதாவது குட்டி என்ன சொல்கிற மாதிரி இந்த டாடா ஏசி லாரியில் வச்சு எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு எங்கள் தொழில் வந்து இதாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி இந்த பண மதிப்பில் வந்து எங்கள் தொழில் வந்து கொஞ்சம் நலிவடைந்து இருந்தது. இப்போ இந்த கடந்த இரண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா எங்களோட தொழில் வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. இதுக்கான அந்த இயற்கை மூலப்பொருளான செம்மண் மட்டும் வந்து எங்களுக்கு ஒரு பில்லு இல்லாமல் கிடச்சிட்டு இருக்கு. அதுக்கு மட்டும் இந்த தமிழக அரசு வந்து ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அந்த செம்மண் வந்து முறையான பில்லில் கிடைக்கிற மாதிரி பண்ணாக்கா எங்களோட தொழிலை வந்து இந்த தொழிலே நம்பி இருக்கிற ஒரு ஐநூறு குடும்பங்கள், அதாவது அந்த ஐநூறு குடும்பம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு பத்தாயிரம் பேர் கிட்ட இந்த மறைமுகமாகவும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலை நம்பி வாழ்வாதாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் உயரும். அதனால் தமிழக அரசு எங்களை மட்டும் கொஞ்சம் கூர்ந்து நோ நோக்கி இந்த பிரச்சனையை மட்டும் சரி பண்ணி கொடுத்தாங்கனாக்கா எங்களுடைய வாழ்வாதாரம் இன்னும் நல்லபடியாக இருக்குன்றத இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேங்க ஐயா.